ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Karthimuruga. இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா வந்து ஸ்கூலில் இருந்து இப்போ தான் பசங்க வந்தாங்க. பாப்பா வந்ததுமே வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா, ஸோ அதனால் என்ன பண்ணலான்ட்டு இருக்கோம்னா, இந்த பக்கத்தில் ஒரு கொய்யா மரம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் வந்து கொய்யா பழம் பறிக்க போகிறோம். ஸோ அதை நான் வேணா இதில் ஏறி வரட்டுமா?
ஸ்லிப் ஆச்சுன்னா அவ்வளோதான்ப்பா.
ஸோ இந்த மரத்தில் தான் வந்து இப்போ கொய்யா பழம் பறிக்க போகிறோம்.
அம்மா அம்மா.
ஆ இறக்கி விடுறேன். ஒருத்தர் ஏறிட்டாங்க, மேலே ஏற போகிறாங்க.
ம் எடுத்து விடுங்க. டக்கு நான் படுத்து கீழே இறங்குறேன்.
தனி தனி வேண்டாம் பா.
ஒரு
தனி
ஒரு
பிரியா ஷீட் உடைச்சிடாதுல.
ம் சசி.
ஐ கொடுங்க.
பாப்பா இங்கே வாயேண்டா. ஒன்று பறிச்சாச்சு. குட்டி பொண்ணு, உனக்கு வேணுமா?
கார்த்தி, அது கடையில் கஸ்டமர் அங்கே தேடுறான்னு நினைக்கிறேன், போய் பாருங்க.
பேசுமா? இல்லை இல்லை, நான் போய் கடையில் பார்த்துட்டு வரேன்.
இல்லப்பா.
சொல்லுங்க அப்படி. இது இங்கே மேலே இருக்குது, அந்த சைடு.
நம்ம நாலு படிச்சிருக்கோம்.
ஸோ இன்னைக்கு இவ்வளோ தான். இதுதான் வந்து நாங்கள் பறித்த கொய்யா. இது வந்து பாதி தான் வந்து இதாக இருக்குது. லைட்டாக காய் தான், எல்லாமே லைட்டாக காயாக தான் இருக்குது. ரொம்ப பழுக்கலை, இருந்தாலும் ஓகே, ஓரளவு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தாடா,
சூப்பரா இருக்கு.
சூப்பராக இருக்கா? தங்கச்சியை கூப்பிடு. குட்டி பொண்ணு இங்கே வாங்க. கொய்யா நல்லா இருக்கா? கொய்யா பழம் நல்லா இருக்காடா? ஆடுங்க குட்டி பொண்ணு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடுறா.